Cook with Comali Manimegalai இப்போ பண கஷ்டத்தில் சிக்கி தவிச்சிட்டு வர்றதா தகவல் வெளியாகிருக்கு. சன் மியூசிக்ல ஒளிபரப்பான நிறைய ஷோஸ்ல ஆங்கரா வந்து தன்னோட கலகலப்பான பேச்சினாலையும் அழகாலையும் ஃபேன்ஸோட மனசை கவர்ந்தவங்க தான் manimegalai. சில படங்கள்ல இவங்க நடிச்சிருந்தாலும் அந்த படங்கள் எதிர்பார்த்த வெற்றியை கொடுக்காதனால சின்ன திரையில தொடர்ந்து தன்னோட திறமையை வெளிப்படுத்திட்டு வந்தாங்க. இந்த நிலையில இவங்க hussain அப்படிங்கிறவரை லவ் பண்ணி பேரண்ட்ஸ் எதிர்ப்போட வீட்டை விட்டு வெளியே வந்து மேரேஜ் பண்ணிக்கிட்டாங்க. மேரேஜ்க்கு அப்புறம் பினான்சியல் ரீதியா கஷ்டப்பட்டு வந்த manimegalaiக்கு கை கொடுத்து தூக்கி விட்டது விஜய் டிவி தான். விஜய் டிவில ஒளிபரப்பான மிஸ்டர் அண்ட் மிஸ்ஸஸ் சின்ன திரை ஷோல ரெண்டு பேருமே கலந்துக்கிட்டு திறமையை வெளிப்படுத்தி செகண்ட் பிளேஸை வின் பண்ணாங்க. இதை தொடர்ந்து விஜய் டிவில ஸ்டார்ட் பண்ண குக்கு வித் கோமாளி ஷோல கோமாளியா கலந்துக்கிட்டாங்க. எல்லா சீசன்லயும் கோமாளியா வந்த manimegalai திடீர்னு லாஸ்ட் சீசன்ல இனிமே நான் கோமாளியா வரமாட்டேன்னு சொன்னாங்க. இதை கேட்ட ஒட்டுமொத்த ஃபேன்ஸும் அதிர்ச்சி அடைஞ்சிருந்தாங்க. manimegalai ஒருவேளை பிரெக்னண்டா இருக்காங்களா அப்படின்னு நிறைய பேர் கேள்வியும் எழுப்பிட்டு வந்தாங்க. தன்னோட யூடியூப் சேனல் மூலமா நல்லா சம்பாரிச்சிட்டு வந்த manimegalai ரெண்டு காரு வீடு அப்படின்னு சென்னையில செட்டில் ஆகிட்டாலும் இப்போ கிராமத்துல பிரம்மாண்டமா வீடு ஒண்ணு கட்டிட்டு வராங்க. சமீப காலமா இவங்களுக்கு விஜய் டிவி ஷோஸ் எதுவும் கிடைக்காத நிலையில யூடியூப் மூலமா சரியா பணம் வராதனால ஹவுஸ் லோன் சரியா கட்ட முடியாம இருக்கிறதா அவங்களோட யூடியூப் சேனல்ல சொல்லியிருந்தாங்க. இதை பார்த்த ஃபேன்ஸ் எல்லாருமே உங்களை விஜய் டிவி கைவிட்டுடுச்சா அப்படின்னு கேள்வி எழுப்புனது மட்டும் இல்லாம அவங்களோட வருத்தத்தையும் தெரிவிச்சுட்டு வராங்க. ஸோ மக்களே, இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு என் கூட கமெண்ட் செக்ஷன்ல ஷேர் பண்ணுங்க.